இனியா, நான் திருநர்கள் நல அமைப்பு லீட்ரு. இங்கே மதுரை ஜிஎஸ்ல வந்து நம்ம இந்த டிரான்ஸ்மெண்ட் பசங்க வந்து இந்த ஹார்மோன் இன்ஜெக்ஷன் வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. ஆனால் இந்த இன்ஜெக்ஷன் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் ஸ்டாக் இல்லை அப்படின்ற மாதிரி வெளியில தான் போய் பா காசு கொடுத்து வாங்குறாங்க. ஐநூறுரூபா இந்த இன்ஜெக்ஷனு. அது ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்க கொடுக்குறதா இருந்தால் மூணு நாள் பெட்டில் அட்மிஷன் ஆகணும். அதுவும் ஃப்ரீ கிடையாது. சிஎம் இன்சூரன்ஸ் கார்டில் கிளைம் பண்ணுறாங்க அமௌண்ட்டை. அது மட்டும் இல்லாமல் இந்த இன்ஜெக்ஷன் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்கவுமே அனைத்து ஜிஹெச்லையுமே இந்த இன்ஜெக்ஷன் ரெஃபர் பண்ணணும். இப்போ சென்னையில் வந்து ரெஃபர் பண்ணுறாங்க, மதுரையில் ரெஃபர் பண்ணுறாங்க. மீதி டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்க விழுப்புரம், திருச்சி, சேலம், திண்டுக்கல் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து நிறைய இந்த வியாழக்கிழமை மட்டும்தான் எங்களுக்கான முகாம் கேம்ப்பு. அந்த கிளினிக்கில் வந்து வியாழக்கிழமை வரப்போ இவங்க வந்து அன்றைக்கி ஒரு நாள் வரணும், அதாவது நாளைக்கு டாக்டர் பார்க்கணும், இன்றைக்கி ஒன் டே நைட்டே வர மாதிரி இருக்குது. இப்போ விழுப்புரத்துலேருந்து வரணும்னா அஞ்சு ஹவர் ட்ராவல், ட்ரெயினில் வந்தாலும் சரி பஸ்ஸில் வந்தாலும் அந்த மாதிரி இருக்கிறப்போ இவங்க வந்து ஒன் டே முன்னாடியே வந்து இங்கே ஸ்டே பண்ண இடமும் இல்லை. அதே போல் அந்தந்த ஊரில் வந்து இன்ஜெக்ஷன் எங்களுக்கு ரெஃபர் பண்ணணும் அப்படின்ட்டு எங்களுடைய அமைப்பில் வந்து டிரான்ஸ்பிளான்ட் பசங்க வந்து சில கோரிக்கைகள் கொடுத்தாங்க. இதை வந்து நாங்கள் டீன்கிட்ட போய் பேசலாம்னாக்கா டீனை நாங்கள் போய் பார்த்தோம், டீன் இல்லை. அதனால் சரி மீடியாவில் வந்து இந்த தமிழக அரசுக்கும் சுகாதாரத்துறை மினிஸ்டர் அவருடைய கவனத்துக்கு இதை நாங்கள் கொண்டுட்டு போயிட்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தின் அடிப்படையில் எங்களுடைய நல் நல்ல எங்களுடைய ஒரு முன்னேற்றத்துக்காகவும் எங்களுடைய பாலின வழிகாட்டிக்காகவும் நீங்கள் வந்து உங் எங்களுக்கான இன்ஜெக்ஷனையும் எங்களுக்கான சிகிச்சைகளையும் நான் அந்தந்த டிரான்ஸ்பிளான்ட் பசங்க இருக்கிற அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஜிஹெச்சில் வந்து ரெஃபர் பண்ணி அவங்களுக்கு அங்கேயும் நீங்கள் சர்ஜரி பண்ணணும் அப்படின்றதையும் அங்கேயே அவங்களுக்கு வந்து ஹார்மோன் டெஸ்ட் எடுக்கிறது, ட்ரீட்மெண்ட்டுக்கான ப்ராசஸ் எல்லாமே அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஜிஹெச்லேயே பண்ணணும் அப்படின்றத நாங்கள் கேட்டுக்கிறோம். ஏன்னா இங்கே வந்து வியாழக்கிழமை ஒன் டேன்றப்போ மதுரையில் அனைத்து பேரும் குவிகிறாங்க. அவங்களுக்கு வந்து சரியான டைமில் வந்து அவங்க பார்த்துக்கும் ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கும் டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு நாளைக்கு முன்னாடி வந்துட்டாலும் அவங்களுக்கு தங்குறதுக்கு இட வசதியும் இல்லை. இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா திருநங்கைகள் காப்பகம் இருக்குது, அதனால் அங்கே வந்து நிறைய பேர் ஸ்டே பண்ணலாம். திருநங்கைகளுக்கு அந்த மாதிரி இருக்குது, திருநம்பிகளுக்கு இல்லை. அந்த ஒன்று நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இங்கே வந்து மேயர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம், நம்ம இங்கே திருநம்பிகளுக்கு வந்து காப்பகம் வேணும் அப்படின்ட்டு. அதே போல் இங்கே தங்குறதுக்கு திருநம்பிகளுக்கு இடவசதி இல்லாத ஒரு காரணத்தில் அவங்க வெளியூர்லேருந்து இங்கே வந்து ட்ராவல் பண்ணி இந்த இன்ஜெக்ஷனோ சிகிச்சை மேற்கொள்ள அவங்களுக்கு வந்து சரியான டைம் இல்லைன்றதுனாலையும் நீங்கள் வந்து இந்த தமிழக அரசும் சுகாதாரத்துறை மினிஸ்டரும் இதை பார்த்து எல்லா ஜிஎஸ்டியுமே இதை வந்து உடனடியாக எங்களுடைய மூன்றாம் பாலினத்தவர் நலனுக்காக அவங்களுக்கான பாலின அறுவை சிகிச்சையை வந்து பாலின மாற்று அறுவை சிகிச்சை அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஜிஎஸ்டியே வந்து ரெஃபர் பண்ணணும் அப்படின்றத நாங்கள் எங்கள் அமைப்பு மூலியமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. இப்போ நான் சென்னையிலேருந்து நான் இங்கே வர முடியுமா? முடியாது. இப்போ சென்னையில் எனக்கு கிடைக்குது, ஓகே, சென்னையில் இருக்கவங்களுக்கு அது பெனிஃபிட். இப்போ மதுரையில் இருக்கவங்களுக்கு அது பெனிஃபிட். இப்போ விழுப்புரத்தில் இருக்க திருநம்பி மதுரைக்கு தானே வரணும். இப்போ அவங்க வந்து எங்கே வந்து ஸ்டே பண்ணுவாங்க? அதுவும் இது வந்து வியாழக்கிழமை ஒரு நாள், அதுவும் காலையில் எட்டு டு டுவெல்லோட முடியுது ஓபி. அப்போ அவங்க வந்து டைம் லேட் ஆகும், ட்ரெயின் மிஸ் பண்ணலாம். இப்போ வந்து ஒன் டே வராங்கன்னா அவங்க எங்கே வந்து ஸ்டே பண்ணுவாங்க? இவங்க தமிழக அரசு நிறைய எங்களுக்கு பெனிஃபிட் கொண்டுட்டு வராங்க. ஆனால் அதை வந்து எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு குறிப்பிட்ட மருத்துவமனைக்கு மட்டும் அதை இது பண்ணுறதுனால மற்ற இடத்துல இப்போ திருச்சியில் வந்து பண்ணாங்க டிரான்ஸ்பிளான்ட் பையனுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் பண்ணாங்க, அதுக்கப்புறம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னு எங்களுக்கு தெரியல. இப்போ திருச்சிலேயே அதை வந்து சர்ஜரி பண்ணாலுமே இங்கே மதுரையில் கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் கம்மியாகி அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் போவாங்க. இப்போ இந்த அதே போல் மதுரை அரசு மதுரையில் எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுமே வந்து இந்த சர்ஜரிக்கு வந்து டூ மந்த்து இந்த ப்ராசஸ் வந்து கொண்டு கண்டினியூ பண்ணுறாங்க. எட்டு வாரத்துக்கு வந்து செக் செக்கப் பண்ணணும். இந்த எல்லாம் கண்டினியூ நம்ம உடம்பு ஃபுல் பாடி செக்கப் பண்ணி அதுக்கப்புறம் ஓபியில் வந்து அவங்களுக்கு ஒன் வீக் அட்மிஷன் போட்டு அதுக்கப்புறம் டேட் டேட் கொடுக்குறாங்க. இப்போ இதனால அவங்களுக்கு வந்து இந்த ரெண்டு மாதத்துக்கு இப்போ இந்த ஊரை விட்டு ஊர் வந்து அவங்க வந்து ட்ராவல் பண்ணணுன்றது ஒரு பெரிய இஷ்யூஸ் தானே. இப்போ இதே அவங்க இருக்கிற ஊரில் அவங்க இருக்க அந்த அரசு ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு பயன் பயன்பெறும்ல. இப்போ இவங்க வந்து இங்கே ஸ்டே பண்ணி இங்கே அரசு ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீயாக இருந்தாலும் ட்ராவல் சார்ஜ், ஃபுட்டு பார்க்கணும், ஸ்டே பண்ணுறதுக்கு இடம் வசதி பார்க்கணும். அந் அதே போல் சர்ஜரி பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூட அட்டெண்டர் இருக்க மாட்டாங்க. இப்போ விழுப்புரத்துல இருந்து ஃபேமிலியோட இங்கே வந்து ஸ்டே பண்ண முடியாது. இப்போ கூட இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க யாருன்னா ஒருத்தர் ரெண்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து ஸ்டே பண்ணி அவங்களுக்கு அட்டெண்டராக ஒர்க் பண்ணுவாங்க. இதே சொந்த ஊரில் இருந்துச்சுன்னா அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர் வந்து பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் இஷ்யூஸ்னா டக்குன்னு வீட்டில் இருந்து ஒருத்தவங்க சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதனால தான் வந்து நாங்கள் எல்லா ஊர்லேயுமே இந்த எங்களுடைய மூன்றாம் பாலினத்தவருக்கான நல சிகிச்சை வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.